கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 3:34. இகழ்வோரை அவர் இகழுகிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆமென். வசனத்தின் இறுதி பகுதி, தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இப்போ பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமை பிசாசின் குணம், தாழ்மை ஆண்டவருடைய குணம். நாம் ரோல் மாடலாக வைத்திருக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருடைய மாடல், அவருடைய முன்மாதிரியை தான் நாம் பின்பற்றுகளாக இருக்கணும். அவருடைய முன்மாதிரியை பார்க்கும்போது அவர் தேவனுடைய குமாரன் இந்த அந்தஸ்தெல்லாம் விட்டுட்டு இந்த பூமியில் மனிதனாய் வந்தார். சிலுவையில் மரிக்கிற வரைக்கும் தன்னை தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். சீஷருடைய கால்களை வியாழன் இரவுல கழுவி திருவிருந்து கொடுத்தார். எவ்வளோ தாழ்மை பாருங்க. அவர் ராஜாவாக எருசலேம் நகரத்தில் வெற்றி பிரவேசம் செய்த போது ஒரு சாதாரண கழுதின் மேலே அவர் ராஜாவாய் வெற்றி பிரவேசம் செய்தார். இப்படி அநேக காரியங்களை பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில் அவர் தாழ்மையாக இருந்தார். ஆகவே அவரை பின்பற்றுகிற, அவரை ஆராதிக்கிறேன்னு சொல்லுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு கூட நாம் நமக்கு இருக்க வேண்டியது தாழ்மை. தாழ்மை வேணும். அவர் தான் சொல்கிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நமக்கு கிருபை இல்லை, கிருபை கிடைக்கல, காரணம் தாழ்மை இல்லை. லேசான பதில். நம்முடைய வாழ்க்கையில் தாழ்மை இருக்குமானால் கிருபை கண்டிப்பாக நமக்கு ஆண்டவர் தருவார். அதுதான் யாக்கோபுல வாசிக்கிறோம். யாக்கோபு சொல்கிறாரு, அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. பாருங்க, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. எங்கே? நீதிமொழிகளை வாசித்தோம் இல்லையா? நீதிமொழிகள் 3:34. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் தாழ்மை அவசியம். மறுபடியும் பேதுரு நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். 1 பேதுரு 5:5 சொல்கிறாரு, அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். பாருங்க, இங்கே கூட அழுத்தம் திருத்தமாக சொல்றார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தாழ்மையாக இருக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நான் தாழ்மையாக இருக்க எனக்கு கற்றுத்தாங்கப்பா, எனக்கு சொல்லித்தாங்கப்பா. கேட்கும்போது அவர் நமக்கு நல்லா சொல்லி கொடுக்குற ஆசானாக இருக்கிறார். ஆகவே நம் அவரிடத்தில் கேட்போம், தாழ்மையை அணிந்து கொள்வோம், கிருபையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி.
யாருக்கு நீங்கள் கிருபை கொடுக்கிறீர் சொல்லி பார்த்தோம், தாழ்மை உள்ளவர்களுக்கு சொல்லி பார்த்தோம். ஆகவே அந்த கிருபைக்கு நாங்கள் சொந்தக்காரராய் மாற எங்கள் வாழ்க்கையில நாங்கள் தாழ்மையாக இருக்க கிருபை ஆசீர்வதி பலப்படும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.